வெளியாக IBC Tamil செய்திகள்.
பலரை திண்டாடவைத்த மைத்திரியின் அதிரடி, கடும் அதிர்ச்சியில் சந்திரிகா. 5 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு பிலிப்பைன்ஸ் சென்றுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நாடு திரும்பியதும் அதிரடி மாற்றங்கள் சிலவற்றை மேற்கொள்ள தீர்மானித்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் உள்ள பல அமைப்பாளர்களை அந்த பதவிகளிலிருந்து நீக்கவுள்ளதாக அந்த தகவல் தெரிவிக்கின்றது. இது தவிர முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவை கட்சியின் ஆலோசகர் பதவியிலிருந்து நீக்கவும் அவர் முடிவெடுத்திருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. சந்திரிகா ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக நடப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதிக்கு அழுத்தங்கள் கொடுத்து வருவதாகவும் தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் கடந்த ஆட்சி குழப்பத்தின் பின்னர் ஜனாதிபதிக்கும் சந்திரிகாவுக்கும் இடையில் கடும் பனிப்போர் நிலவி வருகின்றமை தெரிந்ததே. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுடன் சேர்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அண்மையில் சந்திரிகா மைத்திரியிடம் பொதுவெளியில் கேட்டுக்கொண்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சந்திரிகாவின் தந்தையாரால் ஸ்தாபிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.